ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.
வங்கிகளில் முதல் முறை கடன் வாங்குபவர்களுக்கு சிபில் ஸ்கோர் தேவையில்லை என்று மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தகவலை கடந்த வாரம் நடைபெற்ற நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரில் மக்களவையில் நிதித்துறை இணையமைச்சர் பங்கஜ் சௌத்ரி தெரிவித்தார். இதற்கு முன்பு கடன் வாங்கவில்லை என்ற காரணத்திற்காக முதல் முறை கடன் வாங்குபவர்களின் விண்ணப்பத்தை நிராகரிக்க கூடாது என்று வங்கிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருப்பதாக கூறினார். குறைந்தபட்ச சிபில் ஸ்கோர் எதையும் ரிசர்வ் வங்கி பரிந்துரை செய்யவில்லை என்றும் அவர் கூறினார். கடன் வழங்கும் வங்கிகள் தங்கள் வர்த்தக முடிவுகள் மற்றும் சொந்த அனுபவத்தின் அடிப்படையில் கடன் வழங்குவது குறித்து முடிவுகளை எடுக்கின்றன என்றும் அவர் தெரிவித்தார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமையவுள்ள ஹோசூர் விமான நிலையத்துக்கு சூளகிரி தாலுகாவில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 2000 ஏக்கரில் விமான நிலையம் அமைக்கும் அறிவிப்பை முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டார். விமான நிலையம் அமைக்க ஹோசூருக்கு அருகில் உள்ள தனியார் விமான ஓடுபாதை, தேன்கனிக்கோட்டையில் உள்ள தோகரை அக்ரஹாரம் உள்ளிட்ட 5 இடங்கள் தேர்வு செய்யப்பட்டன. அங்கு ஆரம்பகட்ட சாத்தியக்கூறு ஆய்வை டிட்கோ எனப்படும் தமிழக தொழில் வளர்ச்சி நிறுவனம் மேற்கொண்டது. அதில் தேன்கனிக்கோட்டை மற்றும் சூளகிரி தாலுகாக்களில் 2 இடங்கள் தேர்வாகின. இந்த 2 இடங்களிலும் உயரமான கட்டிடங்கள் அதிகமாக எங்கு உள்ளன என்பதை அறியும் ஆய்வு சமீபத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இதில் ஒன்றை தேர்வு செய்வது தொடர்பாக சென்னை தலைமை செயலகத்தில் உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அதில் கிருஷ்ணகிரி பெங்களூரு நெடுஞ்சாலையில் சூளகிரி தாலுகாவில் இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அந்த இடத்தில் ஹோசூர் விமான நிலையம் அமைக்க அனுமதி கேட்டு சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகத்திடம் விண்ணப்பிப்பது உள்ளிட்ட அடுத்த கட்ட பணிகள் மேற்கொள்ளப்பட உள்ளன.
பள்ளிக்கல்வித்துறையில் ஆசிரியர்கள், ஊழியர்களின் கல்வி சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளிக்கல்வித்துறையில் போலி சான்றிதழ்களை கொடுத்து ஆசிரியர்களாகவும் பிற ஊழியர்களாகவும் பலர் பணியாற்றி வருவதாக கூறப்படுகிறது. அரசு பணிகளில் புதிதாக சேரக்கூடியவர்களின் கல்வி சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை உடனுக்குடன் பரிசோதனை செய்யாததன் காரணமாக ஆண்டு கணக்கில் பலர் போலி சான்றிதழ்களை கொடுத்து பணிபுரிவதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து வகை ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்களின் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மற்றும் இதர கல்வி சான்றிதழ்களின் உண்மைத்தன்மையை ஆய்வுக்கு உட்படுத்தி அறிக்கை அளிக்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான சுற்றறிக்கை மாவட்ட கல்வி அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's No.1 travel brand.